எங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி புலவர் அப்படியே பெருசா சொல்ல வந்துட்டார்.
இல்ல மச்சி.
போதும், உன் ஆள் வந்துட்டா பார், போ.
ஹாஃப் அன் அவர் தான் டைம்.
நாசமா போறான் பார். இதை விடுறா.
ஏய் மச்சான் வரேன்.
ஆ போயிட்டு வா மச்சி.
ஓகேடா, பைடா பைடா.
போடா போ, போய் முங்கி முத்தேடு.
என்னடா உடம்புக்கு என்னாச்சு? தூக்கம் வரல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் படுங்க. என்னங்க, எனக்கு தனியாக இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ம்.
நானும் வரேனே, என்னையும் கூட்டிட்டு போங்க
ஏய் என்னடி, நான் என்ன உங்க அம்மா வீட்டுக்கா போறேன்? ஆஃபீஸ் விஷயமா வெளியூர் போறேன்.
ப்ளீஸ்.
புரிஞ்சுக்கம்மா ப்ளீஸ்.
ம்.
என்னடா ஃப்ளைட்டா ஓடுற?
இறங்க.
எதுக்கு?
ஏய் இறங்க.
ம் சொல்லு.
ஏய் ஒரு நிமிஷம் அப்படி இல்ல.
ஏன்
இல்ல.
என்ன? சீப்போ.
Senorita, I love you, my sweetheart, I love you. Mm-hmm. Ah, na, ah, na, e, na, e, na, ah, senorita. Mm. Why? Why?
ம் என்ன அது?
ம் ம்
ம் ஆனா ஆவனா? ம்
ஐயோ பாத்தியா?
ஐயோ,
இல்ல சின்ன வயசுல நாங்கெல்லாம் லைனா நின்று இப்படிதான் போவோம். இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது?
நீ ரொம்ப சின்ன பையன் தெரியுது.
போறாம. ம் ஏறு, நல்லா டைட்டா புடிச்சுக்கோடி.
ரொம்ப பேசாத, போ போ. ஆ ஆசைதான்.
ஆ
சாரி சுனி.
எங்கடி போனீங்க இவ்வளவு நேரம்?
ஏன் என்னாச்சு?
உன் தங்கச்சியை சமாதானப்படுத்தி அனுப்புறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. அக்கா எங்க அக்கா எங்கன்னு என்ன உயிர் எடுத்துட்டா. அப்படி எங்கடி போய் தொலைஞ்சீங்க?
எங்க எங்கேயோ சுத்திட்டோம், அதெல்லாம் நீ கேட்காதடி.
அப்படி எங்க தாண்டி போனீங்க?
அதுவா,
ச்சீ, இப்படி இல்லாமடி.
வீட்ல போய் அந்த வாலி என்னென்னலாம் சொல்ல போதோ எனக்கு தெரியலப்பா. எப்படிதான் சமாளிக்க போறேன்னு தெரியல.
உங்க அழம்பு தாங்கல. இத கேட்டு கேட்டு நான் கெட்டு போயிடுவேன் போல இருக்கு.
ஏய் போ போடா. ஏய் சுனி கிளம்பு, நமக்கு டைம் ஆச்சு, போலாம்.
இவ்வளவு நேரம் டைம் ஆகலையா டைம் ஆகலையாக்கும்.
இவ்ளோ நேரம். நீ கிளம்பு, கிளம்புன்றல.
ம். ம்.
தள்ளுறி.